இதுக்கு முன்னாடி ஒரு வெள்ளிக்கிழமை கார்த்திகா வீட்டில் இல்லைன்னு இந்த பூஜை யானத்தெல்லாம் நானே விளக்கி படைச்சேன். அந்த வீடியோவில் ரொம்ப பேர் எப்படின்னா பூஜை யானத்தெல்லாம் இவ்வளோ பளிச்சுன்னு விளக்கிருக்கீங்கன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அது எப்படின்னா இப்போ நான் சொல்ல போகிறேன். முதல்ல இந்த பூஜை யானத்தில் இருக்க குங்குமத்தெல்லாம் கழுவிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு எலுமிச்சம்பழம், சபீனா, அப்புறம் கோலமாவு, இது மூணு தான் நமக்கு தேவையான மெயினான இன்க்ரீடியன்ஸ். அதுக்கப்புறம் கட் பண்ண எலுமிச்சம்பழத்தை கோலமாவுலையும் சபீனாவில் லிக் பண்ணி இருக்கிற எல்லா பூஜை யானத்துலையும் சும்மா கச்ச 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 கச்சன்னு கொஞ்ச நேரம் தேய்ங்க. தேய்ச்சி அப்படியே ஊற போடுங்க. அதுக்குன்னு ரொம்ப நேரமாக ஊற போட்டுறாதீங்க, அதெல்லாம் ட்ரை ஆகி ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும் நமக்கு வாஷ் பண்ணுறதுக்கு. அப்புறம் ஃபைனலாக மீந்து போன எலுமிச்சம்பழத்தை அந்த சபீனாலே புழிஞ்சு விட்டுட்டு ஒரு தென்னை நார் எடுத்துக்கோங்க. ஸோ அந்த தென்னை நாரில் இந்த சபீனா அப்புறம் கோலமாவு ரெண்டையும் எடுத்து ஊற வச்ச அந்த விளக்கை எடுத்து நல்லா அழுத்தி தேய்ங்க. தேய்ச்சதுக்கு அப்புறம் பாருங்க, சும்மா பல பல பலன்னு ஆயிடும் இந்த பூஜை யானம்லாம். எப்படி இருக்கு? என் பெரியம்மா வேற எப்படி இவன் இவ்வளோ பளிச்சுன்னு விளக்கிருக்கான்னு வாங்கி ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்க சொல்லுங்க, எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? நல்லா இருந்தா கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. வாட்டா, bye bye, I love you all.